சர்வ சக்திகள் மற்றும் சர்வ பிராப்திகளின் ஆதாரம். அமிர்த வேளையில் சக்தி நிலையான எல்லாம் வல்ல இறைவன், ஜோதி சொரூபரான பரமாத்மா பாபாவிடமிருந்து பிராப்தி செய்யும் முழு சக்தியே பெரியதிலும் பெரிய இன்ஜெக்ஷன் ஆகும். அமிர்த வேளை தந்தையிடம் தொடர்பை இணைத்து விட்டீர்கள் என்றால் நாள் முழுவதும் மாயையின் மயக்கத்திலிருந்து தப்பித்திருப்பீர்கள். எனவே பாபாவோடு தொடர்பு சரியாக இருக்க வேண்டும். அப்படியின்றி வெறுமனே எழுந்து உட்கார்ந்து விட்டோம், ஏதோ நியமத்தை பாலனை செய்துவிட்டோம், ஆனால் கனெக்ஷன் சரியாக இருக்கிறதா? அதாவது பிராப்திகளின் அனுபவமாகிறதா? இன்ஜெக்ஷன் போட்ட பின்னரும் சக்தியின் அனுபவமாகவில்லை என்றால் இன்ஜெக்ஷன் முழுமையாக வேலை செய்யவில்லை என்று நினைப்பார்கள். அதே போல அமிர்த வேளையின் கனெக்ஷன் என்றால் அனைத்து சக்திகள் மற்றும் அனைத்து பிராப்திகளின் அனுபவமாதல். இது பெரியதிலும் பெரிய இன்ஜெக்ஷன் ஆகும். ஓம் சாந்தி.